Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சொல் தவறினாலும் நட்பு மாறாதுன்னு சொல்லி chef venkatesh bhat அவர்கள் அவருடைய சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே இப்போ அவருடைய சோஷியல் மீடியால கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆல்ரெடி chef venkatesh bhat அவர்கள் வரப்போற cook with comali season ஃபைவ்ல நான் இருக்க மாட்டேன், அதுல இருந்து விலகுறேன்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடியோல கூட நான் இந்த சீசன்ல வரமாட்டேன், Chef Damu அப்பாவும் நானும் சேர்ந்து வேற ஒரு புது ஷோ பண்ண போறோம், உங்களுக்கு சீக்கிரமாவே ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து Chef Damu அவர்களுமே நானும் செஃப் வெங்கடேஷ் பட்டும் வரப்போற cook with comali season ஃபைவ்ல இல்லாம இருக்கலாம், ஆனா எங்க ரெண்டு பேரோட காம்போ உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்லி வேற ஒரு புது ஷோ நாங்க பண்ண போறோம், சீக்கிரமாவே அந்த அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. ஆனா இந்த வீடியோவை Chef Damu அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால இருந்து ரிமூவ் பண்ணியிருக்காரு. இந்த டைம்ல தான் chef venkatesh bhat அவர்கள் பூனை கண்மூடிற்றால் உலகம் இருண்டு விடுமோ, இணையதளத்தில் பதிவை நீக்கினால் உரைத்தது மறையுமோ, இதனால் உமக்கு கிடைப்பது எதுவாயினும் மகிழ்ச்சி என்றும் எனக்கே, சொல் தவறினாலும் நட்பு மாறாது அப்படிங்கிற ஒரு கேப்ஷனை அவருடைய சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போஸ்ட்டை Chef Damu அவர்களுக்காக chef venkatesh bhat அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணிட்டே வராங்க. ஆனா venkatesh bhat அவர்கள் தாமு அவர்களுடைய பேரை எங்கேயுமே அதில் மென்ஷன் பண்ணல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லிட்டில் டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் மக்களே, வணக்கம். நான் Chef Damu பேசுகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நானும் வெங்கடேஷ் பட்டும் சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். சீக்கிரமே பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது எங்கள் ரெண்டு பேர் காம்போ உங்களுக்கு பிடிக்கும். சீக்கிரமே காத்துருங்க. இந்த வாட்டி வந்து cook with comali season ஃபைவ்ல நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களை மகிழ்வதற்கு, உங்களை பரவசப்படுத்துறதுக்கு ஒரு சூப்பரான ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். காத்திருங்கள், காத்திருங்கள், விழித்திருங்கள்.
Hello everybody. Onam Sadhya அக்கௌண்ட்ல என்ன ஸ்பெஷல் எப்போ அப்படின்லாம் நீங்க கேட்டிருந்தீங்க. I got a lot of messages. Thank you for all the love. Twenty seven sorry twenty eight twenty nine thirty இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது ஆகஸ்ட் அக்கார்ட் மெட்ரோபாலிட்டன் டி நகர்ல ஓணம் சத்யா uh, என்னுடைய special menu lunch and dinner பன்னெண்டுல இருந்து நாலு மணி வரைக்கும் மத்தியானம், அதுக்கப்புறமா சாயங்காலம் ஏழுல இருந்து நைட் பத்தரை மணி வரைக்கும் அக்கார்ட் மெட்ரோபாலிட்டன் டி நகர்ல என்னுடைய Onam Sadhya menu will be there. By God's grace நானும் அங்க இருப்பேன். போட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. ஹாப்பி ஓணம். ஓணம் செலிப்ரேட் பண்ணுங்க. ஓணம் ஆசம்சகள்.